வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். ஒரு அற்புதமான கிராமத்தில் இருக்கிறேன். திருவண்ணாமலையிலிருந்து ஒரு 25 30 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இந்த கிராமத்தோடைய பெயர் சரியாக தெரியல. காஞ்சி அப்படிங்கிற ஊர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளே இருக்கிறோம். இந்த ஊர் பேர் இப்போ கீழ் நாவலூரோ கீழ் பாவலூரோ சம்திங் ஏதோ ஒரு மறந்து போச்சு, ஞான் நினைவில்லை. அந்த போர்டு பார்த்தது. அந்த ஊரில் இப்போ ஒரு ட்ரிப் ஒன்று வந்தேன். வாழை மரம் பார்க்குறோம் இல்லையா, வாழை மரத்தை பார்க்குறோம். வாழை மரத்தோட எல்லா பொருளும் பயன்படும்னு சொல்லுவாங்க. இதில் வீணாக போகிறது எதுவுமே கிடையாது இல்லையா. அடி வேறு கூட இன்னொரு மரத்தை இன்னொரு உயிரை உண்டு பண்ணிட்டு தான் அது அழியும்னு சொல்லுவாங்க. அதுக்கான இலை, பூவு, நார், அந்த நார் கூட பூக்கட்ட பயன்படுது. இதில் பயன்படாத எதுவுமே கிடையாது, அனைத்தும் பயன்படும் இதில். ஆனால் இதற்கு நிகரான இன்னொரு மரம் இருக்குது. ஒரு வேளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியலனா என்னுடைய அறிவுக்கு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. பனை மரம் பாருங்க, ஒரு பனை மரம் இப்போ தான் துளுத்து வருது. இது எப்படி வருதுன்னா, பனை மரத்துலேருந்து இங்கே பாருங்கள், முத்தி போய் இந்த பனம்பழம் விழுந்து அவை இப்போ அழுகி சிதிலமடைந்து இதை போல் மண்ணில் மக்கி புதைந்து இவ்வாறு சின்ன சின்ன குட்டி குட்டி மரக்கன்றுகளாக வருது பாருங்க. இந்த பனை மரமும் இதோடைய ஒவ்வொரு பகுதியும் பயன்படுது. இந்த பனை மரம்னு சொல்லுவார்கள். உண்மையிலே அது கரெக்ட் தான். அது அனைத்து வகையிலும் அது நமக்கு வருவாயை கொடுக்கின்ற ஒரு மரம். அது மரத்தை பார்க்குறீங்க, இதோடைய வேறு பகுதி மண் அரிப்பை தடுக்கக்கூடியது. எவ்வளவு ஆழமானாலும் தண்ணியை உறிஞ்சி வளரக்கூடியது. இதுக்குன்னு தண்ணி ஊற்ற தேவையில்லை. அந்த அளவுக்கு ஆழமான மண்ணை பிடிச்சு வச்சு அது ஒரு வேலி மாதிரி இருக்கும். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஏரிக்கரை ஓரமாக அதை வைப்பாங்க. ஏரி மண் சரியாது, அவ்வளோ கிரிப்பாக இருக்கும். இந்த கரையோரமாக நிறைய மரங்கள் இருக்கும் பாருங்கள். இந்த பனை மரம் நிறைய வச்சுருப்பாங்க. ஸோ அடித்தண்டு மண்ணுக்கு இது மரம் இருக்குது பார்த்தீங்களா. இன்றைக்கி வார அன்னைக்கெலாம் தென்னை மரம் அவ்வளோ கிடையாது. இந்த பனை வாரையை வச்சு தான் நமக்கு வீடு கட்டுவாங்க. பார்த்துருப்பீங்க கிராமத்து வீடு பாருங்க பார்ப்போம். பனை வாரை இங்கே பயன்படுத்தப்பட்டு உத்தரமெல்லாம் போடுவாங்க. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் ஆனாலும் எங்கள் தாத்தா வீடெலாம் இருக்குது, 100 வருஷம் இருக்கும் அந்த வீடு. இன்னும் பனை மரம் அப்படியே வீட்டுக்குள்ளே ஜம்முன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வீடு. இதை பாருங்கள், பனை மட்டை இருக்குது பாருங்கள். இந்த பனை மட்டையை வச்சு வீடு கட்டுவாங்க. இந்த பனை விழுகின்ற ஓலையை சேகரித்து வச்சு வீடு கட்டுவாங்க. ஸோ பனை ஓலையும் நமக்கு பயன்படுது. இன்னும் பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா பனம் சாறு, பனம் கல், அது சொல்றது கலப்பில்லாத இயற்கை பானம். அது அற்புதமானது. பழம் விழுது பார்த்தீங்களா, பழுத்து போய் பணம் பழம் விழுது.
பனைமரம் சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள்? நீங்கள் பனைமரம் சாப்பிடலன்னா வாழ்க்கையில் பெரிய விஷயத்தை ஏந்துறீங்கன்னு அர்த்தம். ஆனால் இது தெரியுதுங்களா? இந்த பனம்பழத்தை வந்து ஒரு மனுஷன் சாப்பிடலன்னா நீங்கள் எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. ஐயோயோ, சாப்பிட்டு பாருங்க ஐயா, தெரியும். பனம்பழத்தை சாப்பிட்டு பாருங்கள். இந்த என்ன சொல்கிறது, இந்த இனிமைன்னு வாங்க தெரியுங்களா? அந்த இனிமைக்கு அர்த்தம் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இனிப்புங்கிற அந்த அந்த இயற்கையான இனிப்புக்கு அர்த்தம் புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் நீங்கள். ஐயோயோ, இது இந்த பனைமரத்தில் வந்து தான் கருப்பட்டி பனஞ்சாறு எடுத்து காய்ச்சி கருப்பட்டி செய்வாங்க. பனை வெல்லம் இல்லையா செய்வாங்க. பனம் கற்கண்டு செய்வாங்க. அப்படி விழுந்த இந்த பனம் கொட்டை என்ன பண்ணுவாங்க, அப்படியே பொறுக்கி இது போல் மண் மூடா அப்படி மூடி வைப்பாங்க. இப்படி போட்டு அந்த மண் மூடி வச்சிங்களேன். அப்படி மூடி வைக்கின்ற அந்த வாசனை எப்படி இருக்குது பாருங்கள். அந்த கை சூப்பர், அந்த பனம்பழ வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இதை மண்ணில் அப்படி மூடி வச்சுன்னு வச்சிங்களேன், ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்த உடனே இது வந்து பனங்கிழங்கா முளைச்சி வரும். அப்படியே விட்டால் மரமாகவும், இல்லை பனம் கிழங்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த பாருங்கள் புதைச்சிருக்காங்க பாருங்கள், இது மரமாக முளைச்சிருக்குது. இது சின்னதில் எப்படின்னா பனங்கிழங்கு நமக்கு அந்த காலத்துக்கு தானேங்க ஸ்நாக்ஸ் பிள்ளைகளுக்கு, கிராமத்து பிள்ளைகளுக்கெல்லாம். இந்த காலத்தில் எது ஸ்நாக்ஸ், ஏது பிஸ்கட்டுலாம் அந்த காலத்தில் ஏது, இதுதான் பிள்ளைகளுக்கு பனங்கிழங்கு அவிச்சு கொடுப்பாங்க, பனம் பழம் சுட்டு கொடுப்பாங்க. இந்த பனம் காய் கொஞ்சம் முத்துலாம் பணம் பழுக்காத இடத்துல எப்படி இருந்துன்னு வச்சுங்களேன், இதை அப்படியே கத்தி எடுத்து சீவுவாங்க. அப்படியே கத்தி எடுத்து சீவும் போது பனம் சக்கன்னு சொல்லுவாங்க. இது வந்து பழுக்கில் கொஞ்சம் கல் மாதிரி தான். இப்படிப்பட்ட ஒரு பக்குவமான காயை எடுத்து இந்த மேல் தோலை மட்டும் சீவி என்ன பண்ணுவாங்க, பனம் சக்கத்தை அவிச்சு கொடுத்தா போதும். ஐயோ, அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அப்படியே சீவி பனம் சக்கன்னு சொல்லுவாங்க. அதை அவிச்சு சாப்பிட்டு பார்க்கணும். இந்த இட்லி மாதிரி வச்சு அவிப்பாங்க. அதை அவிச்சு சாப்பிட்டு பார்த்தா தேவாமிர்தங்க. அந்த மிச்சம் இருக்கிற கொட்டை என்ன பண்ணாங்க, மண்ணில் புதைச்சி வைப்பாங்க. அது கிழங்காக மரமாக முளைத்து அது இன்னொரு உயிராக அது வளரும். எனவே இந்த பனைமரம் இருக்குது பாருங்கள், சொத்துங்க, சொத்து அது. ஓகே, கிராமத்தில் வாழ்ந்தால் அல்லது கிராமத்து தொடர்பில் இருந்தால் நமக்கு தெரியும். இங்கே பாருங்கள் எவ்வளோ கன்றுகள் உள்ளே இருக்குது பாருங்கள். பனை மரத்தில் விழுந்து யாரும் நட்டு வைக்கல, தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள் எவ்வளோ பனம் கன்றுகள் அப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே விழுந்து தானாக மரமாகி ஒரு பனம் சாலையாக மாறும். இது யாரும் நட்டு வச்சு தண்ணி ஊற்றணும் அவசியம் கிடையாது. தானாக அந்த விதை விழுந்து பாருங்கள், இது விழுந்து தானாக உள்ளே அப்படியே அழிந்து மண்ணுக்குள்ளே போய் அந்த விதை முளைத்து இந்த மரமாக ஒன்று நூறாக ஆயிரமாக பெருகக்கூடிய மிக அற்புதமான ஒரு மரம் இது. இந்த பனைமரம் அது கிராமத்து வாசிகளுடைய சொத்துன்னு சொல்லலாம். ஒரு 2 மரம் இருந்தால் போதும், அவன் அடுத்த தலைமுறைக்கு அது வந்து 100 மரமாக மாறி இருக்கும். அது உண்மைதான். அது புரியுதுங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு மரம் விழுந்த உடனே எங்கே பாருங்கள், 10 மரம் உருவாது பாருங்க. இந்த ஒரு மரத்தை வச்சுங்க பாருங்க, அப்படியே எண்ணுங்க பார்ப்போம். 1 2 3 4 5 6, அப்படியே பாருங்கள், 7 8, இந்த எண்ணலாம். அப்படியே நீ எண்ணிட்டே போகலாம். அப்படியே எண்ணம் 9 10 அப்படியே எண்ணலாம். அப்படியே இந்த இது இன்னும் இவ்வளோ காய் இன்னும் கிடக்குதுன்னு. ஒரு ஒரு காயிலையும் மூணு மூன்று அந்த விதை, பனை விதை இருக்கும். இதெல்லாம் முளைச்சா யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நீங்கள் இந்த ஒரு டைமுக்கு எப்படின்னா, இந்த ஒவ்வொரு ஆண்டு முழுவதும் இது விழும் பொழுது இத்தனை காய்கள் முளைத்தால் சிந்திச்சு பாருங்கள். அதனால் இந்த பனை மரங்களை பற்றி தெரிஞ்சுக்கங்க, பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க இல்லைங்களா? நிறைய வாழை மரத்தை உதாரணம் சொல்லுவோம் இல்லையா, வேறு முழுசு பயன் தரும்னு சொல்லிட்டு. அந்த வாழை மரம் தப்பு இல்லை, தப்பு இல்லை, நல்லது தான். அதே போல் வாழை மரத்தை பற்றி நம்ம சொல்லுகின்ற பொழுது இந்த பனை மரத்தையும் சேர்த்துக்குவோம் நாம். இந்த பனை மரமும் நமக்கு அதீத மிக அதிக பலன்களை கொடுக்க வல்லதுன்னு பிள்ளைங்களோட சொல்லி வளர்ப்போம். நன்றி. Thank you.